இன்றைக்கி நம்ம சூப்பரான டேஸ்ட்டில் அட்டகாசமாக ஒரு எண்ணெய் கத்திரிக்காய் குழம்பு தான் எப்படி வைக்கிறதுன்னு பார்த்துடலாங்களா? இந்த மாதிரிங்க ரெண்டு இந்த சைஸில் வெங்காயம் எடுத்து வச்சுருக்கேன். இந்த சைஸு சின்ன சைஸ் தாங்க தக்காளி, 4 தக்காளி எடுத்து வச்சுருக்கேன். இதை வந்து நம்ம முதல்ல மிக்சி ஜாரில் போட்டு கொஞ்சம் கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துன்னு வந்துடலாம். ஸ்டவ்வை பற்ற வச்சு இந்த மாதிரி ஒரு கடாயை வச்சுக்கோங்க. அதில் வந்து சன்ஃப்ளவர் ஆயிலு சேர்த்துக்கலாம். ஆயில் கொஞ்சம் கூடுதலாகவே சேர்த்துக்குங்க. அப்போ தான் எண்ணெய் கத்திரிக்காய் குழம்பு செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். எண்ணெய் நல்லா ஹீட் ஆகட்டும்னு இந்த மாதிரி கத்திரிக்காயை வந்து நீல வாக்கில் கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். நல்லா அலசி எடுத்து வச்சுருக்கேன். இந்த கத்திரிக்காயை எண்ணெயில் சேர்த்து நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். இன்றைக்கி நான் 4 கத்திரிக்காய் சேர்த்துருக்கேன். பாருங்கள், கத்திரிக்காய் இந்த அளவுக்கு வதங்கி வந்ததும் இப்போ இதுலேருந்து எடுத்து ஒரு தட்டில் வச்சுக்கலாம். இதில் கொஞ்சம் ஆயில் இருக்குது. இப்போ இது கூட நம்ம இன்னும் கொஞ்சம் ஆயில் சேர்த்துக்கலாம். கடுகு, சீரகம், வெந்தயம் இந்த 3 கலந்த கலவையை இதில் சேர்த்துக்கலாம். பொரிஞ்சு வரட்டும். கடுகு பொரிஞ்சதும் 10 பூண்டு பல்லு இந்த மாதிரி நசுக்கி வச்சுருக்கேன். அதையும் எண்ணெயில் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. இது கூடவே ஒரு கொத்து கருவேப்பிலை எடுத்து வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம். அது பொரிஞ்சு வர்றதுக்கப்புறம் அரைச்சி வச்சிருக்க விழுதை சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா 2 நிமிஷம் இல்லைன்னா 3 நிமிஷத்துக்கு நல்லா வதங்குற வரலாம் வதக்கி விடலாம். மஞ்சத்தூள் கொஞ்சம் சேர்த்துக்கலாம். குழம்புக்கு தேவையான அளவு உப்பை இப்போவே சேர்த்துடலாம். பத்தலைன்னா பார்த்துட்டு சேர்த்துக்கங்க. இது நல்லா எண்ணெயில் வதங்கணும், அதுதான் ரொம்ப முக்கியம். வெங்காயமும் தக்காளி இந்த அளவுக்கு வதங்கியதும் கொஞ்சம் பெருங்காயத்தூள் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு ஒரு முறை நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இந்த ஸ்பூனால் 2 ஸ்பூன் மிளகாத்தூள் இன்றைக்கி நான் சேர்த்துக்கிறேன். பாருங்கள், இப்போது இந்த மிளகாத்தூள் சேர்த்ததும் இது எண்ணெயிலே ஒரு 2 பரட்டு பரட்டி விட்டுக்கலாம்.
விரட்டி விட்டுட்டு தண்ணி கொஞ்சம் சேர்த்துக்கலாம். நான் இன்றைக்கி அந்த மிக்சி ஜார் அலசின தண்ணி கொஞ்சம் சேர்த்துருக்கேன். மீடியம் சைஸ் எலுமிச்சம்பழம் அளவு புளி ஊற வச்சுருந்தேன். அதை கரைச்சிட்டு அந்த தண்ணி இதில் சேர்த்துக்கலாம். இந்த ஸ்டேஜில் நம்ம உப்பு காரம் எல்லாம் சரியாக இருக்கான்னு பார்த்துக்கோங்க. இப்போது இன்னும் கொஞ்சம் தண்ணி சேர்த்துக்கலாம். குழம்பு நல்லா கொதிச்சாதான் அந்த பச்சை வாசனை போகும். அதனால் இன்றைக்கி இந்த அளவுக்கு தண்ணி சேர்த்துருக்கேன் பாருங்கள். இந்த மாதிரி கொதிக்க ஆரம்பித்ததும் நம்ம எண்ணெயில் வதக்கி வச்சுருக்க கத்திரிக்காயில் இதை சேர்த்துக்கலாம். அப்போ தான் அந்த உப்பு காரம்லாம் வந்து அந்த கத்திரிக்காயில் நல்லா பிடிக்கும். ஒரு முறை நல்லா இப்படி கத்திரிக்காயை கலந்து விட்டுட்டு ஒரு தட்டு போட்டு மூடி மீடியம் ஃப்ளேமில் ஒரு 5லேருந்து இல்லைன்னா 7 நிமிஷம் கொதிக்க விடலாம் குழம்ப. அப்பப்போ இடையில எடுத்து கலந்து விடுங்க. பாருங்க, எண்ணெல்லாம் பிரிஞ்சு வந்துடுச்சு. எண்ணெய் கத்திரிக்காய் குழம்பு சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இது சாதத்தோடு வச்சு சாப்பிட்றதுக்கு ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. அவ்வளோதாங்க. இப்போ நம்ம ஸ்டவ்லேருந்து இறக்கிடலாம். நீங்களும் ஒரு முறை இந்த மாதிரி உங்கள் வீட்டில் செஞ்சு பாருங்கள். டேஸ்ட் எப்படி இருந்துச்சுன்னு உங்கள் கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்படியே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். நன்றி. நாளைக்கு இன்னொரு வீடியோவில் சந்திக்கலாம். பாய்.